இந்த காந்தாரம் நான் வந்து ஒரு வருஷம் 6 மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதோடைய பலன் என்னென்னா, இது வந்து வீட்டுடைய வாசல் இருக்குல்ல, நிலைவாசல், அதில் அடிப்பேன். ரெண்டாவது என்னுடைய 2 இமைக்கும் மையத்தில் இருக்கக்கூடிய நெற்றி புருவத்தில் அடிப்பேன், இப்படி அடிப்பேன். என்னுடைய தொப்புள் பகுதியில் அடிப்பேன். இது என்னென்னா எவ்வளோ பெரிய நெகட்டிவ், அதாவது ஒரு தீய சக்திகள், ஒரு துர்நாற்றங்கள் உடலில் இருக்கிறது. இப்போ நான் வாஸ்து பார்க்கலாம் அதிகமாக போகிறதுனால ஒரு நெகட்டிவ் ஆக இருக்கக்கூடிய சைட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாம் தூக்கி பல மைல் தூரத்துக்கு அடித்து துரத்தி விடும் இந்த காந்தாரம். அருமையான ஒரு விஷயம். நான் பரிகாரத்தை எப்பொழுதுமே ரெஃபர் பண்ண மாட்டேன். ஆனால் இது பரிகாரம் அல்ல, வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியம். நான் இதை பிஸ்னஸ் பண்ணலை, மக்களுக்கு இது பிஸ்னஸ் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. அத்தியாவசியம், அவசியம் அல்ல, அத்தியாவசியம். பால் எப்படி அத்தியாவசியமோ அந்த மாதிரி இந்த காந்தாரத்தை வாங்கி பயன்படுத்துங்க. இதை வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. மிகப்பெரிய சேவை, வெளியே தெரியாமல் பண்ணிகிட்டு இருந்தார். இதெல்லாம் வெளியுலகத்துக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் பேசுகிறேங்கன்ட்டு நான் வாங்கி இதை வந்து கம்பல்சரி நான் பேசுகிறேன்ட்டு இதை இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காந்தாரம். நான் இதை யூஸ் பண்ணாத வெளியே போக மாட்டேன். இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். டெய்லி நிலைவாசல் அடிங்க, இல்லை முக்கியமான நாளில் நிலைவாசல் அடிங்க, நெற்றிக்கண்ணில் அடிங்க, அதாவது நெற்றியில் அடிங்க, தொப்புள் அடிங்க. அந்த ஆக்டிவ் எப்படி தெரியுமா இருக்கும், சும்மா 1000 யானைகளுக்கு கொண்ட பலமை நீங்கள் உணரலாம். இதுதான் உண்மை.